வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று கீழே விழுந்தது, முந்தா நேற்று கீழே விழுந்தது, இன்றைக்கி இப்போது அப்பில் இருக்குது. நான் பேசுகிற சமயத்தில் நூற்றி இருபத்தாறு பாயிண்ட் அப்பு, ஒரு சமயத்தில் நூற்றி ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் மேலே இருந்தது. நிஃப்டி பேங்க்கை வச்சு ஏற்றிருக்காங்க. நிஃப்டி பேங்க் முந்நூற்றி எட்டு பாயிண்ட் அப்பு. தங்கம் விலை இன்றைக்கும் up, six thousand six eighty. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம ஊரில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. அதனால் உலகத்தில் பையர்லாம் திரும்பி ஓடி வராங்கண்ணா. ஏன்னா கோல்டு விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு. பீக்கில் நாலரை பர்சன்ட் இறங்கினோன்னே எல்லாருமே கோல்டை வாங்க வந்துட்டாங்க. மும்பையில் வந்து ஜவேரி பசார் ஏஷியாலேயே லார்ஜஸ்ட் கோல்டு மார்க்கெட்டில் பயங்கர இன்க்ரீஸ்ட் ஆக்டிவிட்டிங்கிறாங்க. Joy Alukkas, Senco golds and diamonds அவங்கெல்லாம் ரைசிங் வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறாங்க. உங்களுக்கு செய்தி வந்து நற்செய்தி. எப்படியா இருந்தாலும் நம்ம எல்லா சைடும் கவர் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு சைடில் கோல்டை வாங்கி வச்சுருக்கிறோம், ஒரு சைடில் டைட்டன், கல்யாண் ஜுவல்லர்ஸு, அதுக்கப்புறம் தங்கமயிலை கன்சிடர் பண்ணி வச்சுருக்கோம். மூணாவது சைடில் நம்ம இந்த கோல்டு லோன் கம்பெனியெல்லாம் கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் தங்கத்தில் எல்லா சைடும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். தங்கம் எப்படி போனாலும் நம்மளுக்கு லாபம். தங்கம் கொஞ்சம் இறங்குற மாதிரி இருந்தால் ஸ்ட கோல்டில் சேல்ஸ் ஒரேடியாக எகிரும். தங்கம் ஏறினா தங்கமும் கையில் வச்சுருக்கிறோம், ஸோ இந்த லோன் கம்பெனியும் வச்சுருக்கிறோம். ஸோ இது வந்து heads I win tails you lose. அதை பூ விழுந்தால் நான் ஜெயிப்பேன், தலை விழுந்தால் நீ தோற்றுருவேங்கிற கதை. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் நற்செய்திகள். இன்றைக்கி இந்த நற்செய்தியோட நம்ம ஆரம்பிப்போம். தங்கத்துக்கு அடுத்த நற்செய்தி, தங்கம் கோல்டு சுர்ருன்னு ஏறிடுச்சு. தங்கம்னு நான் சொன்னது சுர்ருன்னு ஏறினா நீங்கள் தங்கம் ஏறலன்னு சொல்ல போகிறீங்க. நான் சொன்னது உங்களை கன்சிடர் பண்ண நாட்கோ நாட்கோ வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கு போயிடுச்சு. இன்றைக்கி டாட்டா திரும்பி ஆயிரம் ரூபாய்க்கு தாண்டிடுச்சு. நாட்கோலையும் அடிச்சிட்டிங்க, ஹெவியாக பா பார்த்துருப்பீங்க. தௌசண்ட் ஒன் நைன்ட்டியாம் பாருங்கள். நான் ஒன் செவன்ட்டிலாம் பேசுறதுக்குள்ளே thousand one ninety thousand one நைன்ட்டிக்கு போயிடுச்சு. வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டீங்க, சந்தோஷமாக இருங்க. யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் நேற்று ஆப்பிள் குப்புன்னு ஏழு பர்சன்ட் ஏறிடுச்சு. மார்க்கெட் ஒரே நெகட்டிவாக இருந்தது. ஆப்பிள் தூக்கி விட்டதில் நாஸ்டாக்கும் டவ்வும் பாசிட்டிவ், நாஸ்டாக்கும் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் பாசிட்டிவாக போயிடுச்சு. டவ் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக க்ளோஸ் பண்ணிச்சு. ஸோ இது வந்து ஒரு மிக்சட் க்ளோஸுங்கிறாங்க. பேசிக்லி இது ஆப்பிள் டே. நம்ம வந்து பஃபட் அங்கிள் ஸ்டாக் வாங்கி வச்சுருக்கிறோம். பஃபட் அங்கிள் நிறைய ஆப்பிள் வாங்கி வச்சுருக்கிறாரு. அதனால நம்மளுக்கு கவலையே கிடையாது. அதனால் நீங்கள் இந்த ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் கேட்குறதுனால இந்த அமெரிக்கன் பட்டாஸ் லிஸ்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, ஜப்பான் பட்டாஸ் லிஸ்ட்லாம் தேவைப்படுதுன்னா என் தம்பியோட இன்ஸ்டாகிராமில் ஒரு அதில் நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக அதுலேருந்து நம்ம உங்கள்கிட்ட ட்ரேடர் வினோதோட டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஜென்ரல் மோட்டார்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஷெவர்லே இந்த வண்டி பண்ணுறவங்க one point three percent stock ஏறி இருக்குது. ஏன்னா அவங்க சிக்ஸ் பில்லியன் டாலர் பைபேக் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் முதல் மேல் பூனை டிசைட் ஆகும். இன்றைக்கி தான் சிபிஐ டேட்டாவும் வருது, ஃபெட் மீட்டிங்கும் முடி முடியறது. ஃபெட் இந்த வாட்டி ஹோல்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் கன்சியூமர் ப்ரைஸ் டேட்டா என்ன சொல்லுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நம்மளுக்கு வந்து நேரம் சரியில்லை. இந்தியாவிலேருந்து ஐஃபோன் எக்ஸ்போர்ட்டு டூ பில்லியன் ஆயிருக்கு ஏப்ரல் மேலே. ஆனால் உலகத்துலேயே costliest place to buy iPhone India. அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து நல்லா சம்ப நம்ம நிறைய டேக்ஸ் டேக்ஸாக பணம் கட்டி அந்த வரியை எடுத்து நம்ம டாட்டா தான் இருக்கிறார்ல, அவர் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, அவருக்கு சப்சிடி கொடுக்குறோம். டாட்டா நல்லா இருக்கட்டும், நீங்கள் ஐஃபோன் காஸ்ட்லியாக வாங்குங்க. இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்டு சூப்பராக போட்டோம். இந்தியாவிலேருந்து eighty one percent of all iPhone made in India export ஆகுது. இவர் வந்து இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டாருங்கிறத யோசிக்கிறதுக்கு முன்னாடி மாடலில் இந்தியாவில் அமேசானில் என்ன விலை, அதே மாடல் யூஎஸில் என்ன விலை, அதே மாடல் துபாயில் என்ன விலைன்னு பார்த்துட்டு எனக்கு கீழே திட்டுங்க. பைஜூஸோட ஹெட்ஜ் ஃபண்டை ஆலை ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் இந்த பணத்தை ஒழிச்சு வச்சுருக்காரு. ஐநூற்றி முப்பத்தி மூணு மில்லியன் டாலர். அவரை தூக்கி ஜெயிலில் உட்காத்திடுவாங்கிறார் ஜட்ஜு. அந்த ஐநூற்றி முப்பத்தி மூணு மில்லியன் டாலர் மேலே மேஜிக்காக உள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து உன்னை வெளியில் விட்டுறேன், நீ ஓடி போயிடுங்கிறான். இந்த மார்டன் வந்து துபாயில் ஒளிஞ்சுன்னு இருக்கிறார். இதில் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பைஜூஸோட பார்ட்னராக இருக்கிற மார்டன் மேலேயே அமெரிக்காவில் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. நம்ம ஊரில் வந்து பைஜூஸ் இன்றைக்கும் ஒரு ஸ்டார்ட் அப் ஐக்கான். ஆனால் இந்த மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இரநூறு கோடியோ முந்நூறு கோடியோ கொடுக்கணும். நான் இரநூறு முந்நூறுன்னு கம்மியாக சொல்கிறேன். மார்னிங் கான்டெக்ஸ்டில் ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க. அதை பற்றிலாம் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஸோ அவங்க மேலே கேஸே நடக்காது, போலீஸ் கம்ப்ளைண்ட்டே இல்லையே. கம்ப்ளைண்ட் இருந்தால் தானே நம்ம ஆக்ஷன் எடுப்போம். ஏங்கிறத நீங்கள் திவ்யா கோகுல்நாத் பேசினதை முன்னாடி எடுத்து பாருங்கள். இது மாதிரி இடத்துலேருந்து உங்களை காப்புலேருந்து உட்காராமல் இருக்கிறதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட காப்பாற்றுறதுக்காக இதை சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது ஒரு ஐபிஓ வரும். இப்போ தான் பிளாக் ராக் அதை ஜீரோ வேல்யூவேஷன் ஆக்கியிருக்கான். என்றைக்கோ நான் சொன்னது ஜீரோ வேல்யூவேஷன்னு. அடுத்தது இந்த கம்பெனி ஜீரோ வேல்யூவேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஓலா ஸ்கூட்டர் கம்பெனி ஐபிஓ போட போகிறான். அவனே லெஃப்ட் பேக்கெட்லேருந்து ரைட்டு பேக்கெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நான் சேல் பண்ணிட்டேன் பார்த்தியா, நான் சேல் பண்ணிட்டேன் பார்த்தியா அப்படின்னு ஆடு புலி ஆட்டம் ஆடுவார். இந்த கமல்ஹாசன் ஒரு படத்தில் ஆடுவார் புலியாட்டம், அது மாதிரி புலியாட்டம் ஆடி காமிச்சுன்னு இருக்கிறான் நம்மளுக்கு. ரியலாக எலக்ட்ரிக் பண்ணுறது மூணே கம்பெனி தான். ஒன்று ஹீரோ, அதை ஏத்தரை வாங்க போகிறான். ரெண்டாவது பஜாஜ் சேத்தா கூப்பிட்ருக்கான். மூணாவது டிவிஎஸ். மற்றதெல்லாம் ரொம்ப நாள் தாங்காது. அதனால எஸ்கேப் ஆகிடுங்க. ஒரு பெரிய வணக்கம் வைங்க, thanks சார்னு சொல்லுங்கள். அவர் பாட்டு கம்பெனி உங்கள் தலையில் கட்டிட்டு ஹாப்பியாக போயிடுவார். இது நைன்டீன் எயிட்டிஸில் எங்கள் அப்பாலாம் ஏமாந்த கம்பெனி மாதிரி ஒன்று, சாமுண்டேஸ்வரி மொப்பேட்டுன்னு ஒரு கம்பெனி. இது மாதிரி பல கம்பெனி பார்த்தவன்னா, அதனால் உங்கள் தலையில் வெள்ளத்துண்டை போடாமல் தப்பிச்சுக்கோங்க. இது பக்கமே போகாதீங்க. இன்னும் இருபத்தி நாலு கம்பெனி ஐபிஓ போட்டு உங்கள்கிட்ட முப்பதாயிரம் கோடி எடுக்கணும்னு பார்க்குறாங்க. உங்கள் பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், கோல் விடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதில் வந்து எனக்கு பார்த்த வரைக்கும் ஆஷீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸ் ஒன்று தான் நல்ல கம்பெனியாக இருக்குது. இந்த ஆஷீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து மணப்புரமோட சப்சிட்ரி. இதையும் ஐபிஓவில் வாங்காதீங்க. நம்மகிட்ட மணப்புரம் இருக்குது, இன்டெரக்டாக நம்ம தான் ஓனர். அதனால் அவசரப்பட்டு இந்த நல்ல கம்பெனியில் கூட ஐபிஓவில் போடாதீங்கன்னு நான் என்னோடய அட்வைஸ். அதுக்கப்புறம் உங்கள் பணம் நீங்கள் மங்காத்தாடி விட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. டாடா மோட்டார் என்ன சொல்கிறான்னா, பதினெட்டாயிரம் கோடி வந்து எஃப்ஐ தேர்ட்டி வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இவிஸில் நாங்கள் ஈவியை பெருசாக கொண்டு போக போகிறோம். நாங்கள் டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள், அதாவது E V plus petrol plus C N G plus டீசலை twenty percent market share கொண்டு போயிடுவோங்கிறாங்க. இவங்க டுவெண்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் கொண்டு போனாங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் நிலைமையில் இவங்க கிளியர்லி நம்பர் டூ பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அடுத்த இருபத்தி நாலு மாதத்தில் ஐம்பது சிட்டிஸில் இந்த எலக்ட்ரிக் கார் டீலர்ஷிப் இருக்கும். நிறைய ப்ரைவேட் சார்ஜ் பாயிண்ட்ஸ் இருக்காங்க. சார்ஜ் ஜோன், கில்டா, ஸ்டாட்டிக் இவங்களோடலாம் டைஅப் பண்ணி நம்பர் ஆஃப் சார்ஜிங் பாயிண்ட்ஸை ஒரு லட்சம் சார்ஜிங் பாயிண்ட்ஸாக எஃப்ஐ தேர்ட்டிக்குள்ளே ஆக்கிறதா பேசிட்டாங்க. இதோட என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி எங்களோட பதினஞ்சு பர்சன்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்து ரூஃப் டாப் சோலார் யூஸ் பண்ணுறாங்க சார்ஜ் பண்ணுறதுக்கு வெஹிக்கிளை, அதை நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வருஷம் ninety thousand nine hundred and ninety six E V cars விற்றுருக்காங்க. அது ninety one point three seven percent growth. Tata passenger electric motor அப்படிங்கிற company seventy one percent market share இந்தியாவில் வச்சுருக்காங்க. அதனால் sixteen to eighteen thousand crores வந்து டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா பன்னெண்டாயிரம் கோடி பண்ண போகிறாங்க investment.
Invest
Twenty twenty five first குவார்ட்டரில் தான் அவங்க முதல் கார் வரப்போகுது. டோட்டலாக ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ளே thirty percent of their sales வந்து இவி வெஹிக்கிள்ஸாக இருக்குங்கிறாங்க. டாட்டா வந்து ஒரு புது பிராண்டு ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் காமிச்சாங்க. அது பேர் அவின்யான்னு பேர். டாட்டா எவின்யா வந்து ஒரு கான்செப்ட் காரான்னு காமிச்சாங்க. இப்போ விவேக் ஸ்ரீவாஸ்தவா என்ன சொல்கிறாருன்னா, இது வெறும் அப்படி இருக்காதுங்க, இது வந்து ஒரு என்டையர் ரேஞ்ச் ஆஃப் ஃபேமிலி கார்ஸாக இருக்கும், இது ஜெனரேஷன் த்ரீ இவி ஆர்கிடெக்சராக இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவின்யா வந்து தனி பிராண்ட் ஆகுமா இல்லை சப் பிராண்ட் ஆகுமா அப்படின்னு தெரியாது. இந்த அவின்யா வந்து ராணிப்பேட்டில் இருக்கிற பிரான்ச்லேருந்து தமிழ்நாட்டில் வரும், அங்கேருந்து ஜேஎல்ஆரும் போகும், இதுவும் அங்கேருந்து வரும்னு சொல்கிறாங்க. பந்தன் பேங்க்கு இந்த சேகர் கோஷ் டாட்டா சொன்ன அப்புறம் அடுத்த ஆளை பிடிக்கிறதுக்கு கட்டப்பட்டுட்ருக்காங்க. இது வரைக்கும் சரியான ஆளை மாட்டல. பல பேர் இந்த ஸ்டாக்கை விற்கிறாங்க. இதனால தான் இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணலை. மீதி இருக்கிற ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. போர்டு வந்து என்ன சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அவருக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க கோஷுக்கு. ஆனால் ஆர்பிஐ அதை அப்ரூவ் பண்ணலை. அதனால் இவர் குரூப் ஹோல்டிங் கம்பெனி போய் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லெவலில் எடுத்துப்பார், ஸ்ட்ராட்டஜிக் விஷன் எடுத்துப்பார். இப்போ வந்து ஜியோ என்ன பண்ணுறாங்கன்னா four point three billion dollar lease deal. ஏன்னா இந்த standard mutual fund, hire purchase இதெல்லாம் இவங்களால கம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் நிறைய பேர் ஆல்ரெடி உள்ளே பூந்துட்டாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரிலையன்ஸ் ரீட்டைல்லேருந்து பொருள் வாங்குவாங்க. இந்த ஜியோ இன்ஃபோகாம் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லேப்டாப்பு, ஃபோனு இதெல்லாம் லீஸ் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ் பார்த்துருக்கீங்க, இதில் டிவைஸ் அஸ் அ சர்வீஸாக போட்டு காசு பண்ண போகிறோம், லீசிங் டீல் பண்ண போகிறோன்னு. பேசிக்லி என்னென்னா கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க, பிளாக் ராக்கோட டீல் பேசிட்டாங்க. இந்த கம்பெனியில் ரிலையன்ஸோட ஷேர்ஸ் நிறைய இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ பிஸ்னஸ் தேடிட்டுருக்காங்க. ஸோ இதிலெல்லாம் கம்பீட் பண்ண முடியாதுன்னு ஒன்று டிவைஸ் அஸ் அ சர்வீஸ் அப்படின்னு சொல்லி பேசிக்லி ரிலையன்ஸ் ரீட்டைலோட சேலை பூ பூஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த கையிலேருந்து இந்த கையில் பேக்கெட்டை வாங்கிப்பாங்க, உங்களுக்கு பண்டில் பண்ணி ஐஃபோன் கூட கொடுப்பாங்க. அதாவது பில்லுலேயே ஐஃபோன் ஃப்ரீயாக வரும். லாக்டு சிம் அமெரிக்காலெல்லாம் அப்படி தான் வரும். சிம்மை உடைக்கிறதுங்கிறது ஒரு தனி கவலை, இதில் கலெக்ஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. எப்படி கலெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஜியோ ஃபைனான்ஷியல் வந்து ஒரு பேமெண்ட் பேங்க் லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க.
ஒரு ஏஎம்சிக்கு லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் தான் பிளாக் ராக் பண்ணியிருக்காங்க. என்பிஎஃப்சி ஒன்று லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம காமத்தை சேர்மனாக போட்டிருக்காங்க. எல்லாம் பண்ணிட்டாங்க. பிஸ்னஸ் மட்டும் பெருசாக டேக் ஆஃப் ஆகலை. அதே சமயத்தில் பஜாஜ் ஃபைனான்ஸும் இதில் எல்லாத்துலேயுமே இருக்கிறான். பஜாஜ் ஃபைனான்ஸுக்கு ஈக்குவலாக வேல்யூவேஷன் இருக்குது. அதனால் இதை பார்த்து இதை ஒரு புது ஐடியாவாக இருக்கேன்னு இதில் என்ட்ராயிருக்காங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. தங்கம் வாங்குங்க, ஹாப்பியாக இருங்க. தங்கம் விலை நாலரை பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, ஆல் டைம் ஹைலன்னு சொல்கிறாங்க. நடுவில் இன்னும் கொஞ்சம் லோவராக இருந்தது. எல்லோரும் கடையில் போய் வாங்கியிருக்கீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா சைட்லேயும் நம்ம லிங்க் ஆகிருக்கும். உங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது வினோத் ட்ரேடர் வினோட்டை U S stocks, U S and Japanese stocks வேணும்னா என் தம்பி வினோதோட இன்ஸ்டாகிராமில் ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதில் டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.